இன்று நாம் பார்க்கப் போவது மடகாஸ்கரில் மட்டும் வாழும் மர்மமான விலங்கு ஃபோஸ்ஸா. பூனை போலும் நாய் போலும் கீரிப்பிள்ளை போலும் தோற்றம் கொண்ட இந்த விலங்கு உண்மையில் மங்கூஸ் குடும்பத்தைச் சேர்ந்தது. நீளமான உடல், கூர்மையான கண்கள், மிக சக்தி வாய்ந்த கால்கள். இதனால் இது மரங்களில் ஆச்சரியமான வேகத்தில் ஓட முடியும். ஃபோஸ்ஸாவின் மிக முக்கிய திறமை அதன் சமநிலை. நீண்ட வால் இதற்கு மரக்கிளைகளில் ஏறவும் தாவவும் பெரும் உதவியாக உள்ளது. வேட்டை செய்யும் போது இது ஒரு நிமிடம் கூட நிற்காது. மிக சுறுசுறுப்பாக தாவி ஓடி தனது இரையை நேராக குறிவைத்து பிடித்துவிடும். மரக்கிளைகளில் ஓய்வெடுத்து படுத்துக் கொண்டாலும் இதன் கண்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்கும். தனித்து வாழ்கின்ற இந்த விலங்கு தனது பகுதியை மிகுந்த பாதுகாப்புடன் காக்கும். ஆய்வாளர்களுக்கும் வனவிலங்கு ஆர்வலர்களுக்கும் ஃபோஸ்ஸா எப்போதும் ஒரு புதிர். பூனை போல் அழகாகவும் வேட்டைக்காரராக வல்லவராகவும் மடகாஸ்கர் காடுகளின் உண்மையான